வங்குரோத்து அடைந்த நாட்டையே நாம் பொறுப்பேற்போம். தேசிய மக்கள் சக்தி அரசு பொறுப்பேற்ற நேரத்தில் இலங்கை வங்குரோத்து அடைந்த நாடாக இருந்ததாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க கூறியுள்ளார். சிங்கள தொலைக்காட்சி சேவை ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை அதிகாரப்பூர்வமாக வங்குரோத்து நாடாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த வங்குரோத்து நிலைமையிலிருந்து இலங்கை அதிகாரப்பூர்வமாக வெளியேறியது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான ஆட்சியில் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக பொறுப்பேற்ற நேரத்தில் பல வகையான பொருட்களின் இறக்குமதிகள் தடை செய்யப்பட்டிருந்தன. ஆனால் தற்போதைய அரசு அதிகாரத்திற்கு வந்த பின்னர் அந்த கட்டுப்பாடுகளை படிப்படியாக நீக்கி பொருட்கள் இறக்குமதியை ஒழுங்கமைக்கப்பட்ட முறையில் மீண்டும் ஆரம்பிக்க நடவடிக்கை எடுத்ததாக தெரிவித்துள்ளார். அதேபோல் வங்கித்துறையின் ஊடாக கடன் கடிதங்கள் திறப்பதும் தற்போது வழக்கமான முறையில் நடைபெற்று வருகிறது எனவும் கூறியுள்ளார். மின் கட்டண அதிகரிப்பிற்கு சிவப்பு கொடி காட்டி பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு. இலங்கை மின்சார சபை முன்வைத்த மின் கட்டண அதிகரிப்பு தொடர்பான யோசனைக்கு பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு சிவப்பு கொடி காட்டியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் முதல் காலாண்டு பகுதியில் மின் கட்டணத்தை பதினொன்று தசம் ஐந்து ஏழு வீதத்தினால் அதிகரிப்பதற்கு இலங்கை மின்சார சபை அண்மையில் முன்மொழிவு ஒன்றை சமர்ப்பித்தது. எனினும் குறித்த பிரேரணை உரிய காலப்பகுதிக்குள் முன்வைக்கப்படவில்லை என்ற காரணத்தை முன்வைத்து பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அதற்கான ஒப்புதல் வழங்குவதற்கு மறுப்பு தெரிவித்துள்ளது. நடப்பு ஆண்டின் இரண்டாம் காலாண்டு பகுதியில் மின்சார கட்டணத்தை அதிகரிப்பதற்கான முன்மொழிவு ஒன்றை முன்னதாகவே சமர்ப்பிக்க இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. இதற்கிடையே மின்கட்டண அதிகரிப்பு தொடர்பான மின்சார சபையின் தீர்மானம் எதிர்க்கட்சி மற்றும் சிவில் அமைப்புகளின் கடும் எதிர்ப்பை சம்பாதித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. துபாயில் கைதான பாதாள உலகக்குழு உறுப்பினர்கள் இலங்கைக்கு வருகை. துபாயில் வைத்து அண்மையில் கைது செய்யப்பட்ட பல கொலை சம்பவங்களுடன் தொடர்புடைய பாதாள உலக குழுவின் முக்கிய உறுப்பினர்கள் இருவர் இன்று அதிகாலை இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். அவர்களுடன் சேர்ந்து கைது செய்யப்பட்ட பெண் ஒருவரும் நாட்டிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். குறித்த பெண் கல்கிசை பகுதியைச் சேர்ந்தவர் எனவும் அரச பயணத்தை மோசடி செய்தமை தொடர்பாக தேடப்பட்டு வந்தவர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இலங்கை வந்த ஜேர்மனிய சுற்றுலா பயணி மீது கொடூரமாக கத்திக்குத்து தாக்குதல். களுத்துறை அலுத்கம பகுதியில் ஹோட்டலில் தங்கியிருந்த எழுபத்தி ஏழு வயதான ஜெர்மன் சுற்றுலா பயணியொருவர் சக நாட்டு பயணியொருவரால் கத்தியால் குத்தப்பட்டு சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. பாதிக்கப்பட்டவர் கான்ஸ் வில்லம்பெல்ட் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். நேற்று மாலை ஒன்பது முப்பது மணியளவில் ஹோட்டல் உணவகத்தில் அவர் தேநீர் அருந்திக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது.
இதில் அவரது வயிற்றில் ஆறு முறை கத்தியால் குத்தப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் குறித்த தகவல் கிடைத்தவுடன் அலுத்கம போலீசார் குற்றப்புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி கே எஸ் பிரதீப் தலைமையிலான குழுவினர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்துள்ளனர். இதன்போது நாற்பத்தி ஏழு வயதான ஜேர்மன் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். அவரிடமிருந்து இரத்த கறை படிந்த பயணப்பை மற்றும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட இருபத்தி இரண்டு அங்குல நீளமுள்ள கத்தி ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. காயமடைந்த முதியவர் உடனடியாக களுத்துறை நாகோடா போதனா மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். தாக்குதலுக்கான காரணம் குறித்து அலுத்கம போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். தென்னிலங்கையில் வீடொன்றுக்குள் பெண்கள் மீது கூர்மையான ஆயுதங்களால் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் பெண் உயிரிழந்துள்ளார். அகங்கம தித்தகல்ல பகுதியில் வீட்டிற்குள் இரண்டு பெண்கள் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியுள்ளது. தகவல் கிடைத்ததும் சம்பவ இடத்திற்கு சென்ற அகங்கம போலீசார் வீட்டினுள் பலத்த காயமடைந்த இரண்டு பெண்களை உடனடியாக மருத்துவமனையில் அனுமதித்தனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கூர்மையான ஆயுதத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். எனினும் காயமடைந்தவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் சிகிச்சை பலனின்றி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் எண்பதுடைய பெண் என போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் அகங்கம திட்டக்கல்ல பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயதுடையவர் ஆவார். குற்றத்திற்கான காரணம் இன்னும் வெளியிடப்படவில்லை. மேலும் அகங்கம போலீசார் மேலதிக விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றன. நோபல் பரிசை டிரம்பிடம் வழங்கிய வெனிசுலாவின் எதிர்க்கட்சித் தலைவர். வெனிசுலாவின் எதிர்க்கட்சித் தலைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் அமைதிக்கான நோபல் பரிசு வென்றவருமான மரியா கொரினா மச்சோடா நேற்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பை வெள்ளை மாளிகையில் சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது தாம் பெற்ற நோபல் பரிசு பதக்கத்தை ட்ரம்பிடம் வழங்கியதாக மரியா கொரினா மச்சோடா தெரிவித்தார். மக்களின் விடுதலைக்காக ட்ரம்ப் காட்டிய உறுதிப்பாட்டை அங்கீகரிக்கும் வகையில் இந்த செயலை அவர் செய்ததாக கூறினார். வெனிசுலாவின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் ட்ரம்பின் ஆதரவை பெறுவதற்காக இந்த சந்திப்பு மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. இதேவேளை மச்சோடாவை துணிச்சலான பெண் என்று பாராட்டிய போதிலும் தற்போதைய நிலையில் வெனிசுலாவை வழிநடத்த அவருக்கு போதிய ஆதரவு இல்லை என்று ட்ரம்ப் கருதுவதாக வெள்ளை மாளிகை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.